இருக்கு. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்குது. நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் ப்ரோ. ஏன்னா ரொம்ப நாட்களா வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் காமெடி பண்றாங்க பேர்ல ஒரு மாதிரி எல்லையை மீறி போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லையை மீறிட்டாங்க. யாரு? நம்ம திவாகரும் வினோத் அவர்களும் காமெடிங்கிற பேர்ல ரொம்ப எல்லையை மீறி ஏகப்பட்ட வார்த்தைகளை கடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா தண்ணி பழம். இப்போ வினோத்தை பொறுத்த வரைக்கும் காமெடிங்கிற பேர்ல வெறுமனைக்கு தண்ணி பழத்தை மட்டும் தான் கிண்டல் பண்றாரு, ஓகேவா? வெறுமனைக்கு தண்ணி பழம் போடுற கெட்டப், தண்ணி பழம் ஆடுற டான்ஸ், தண்ணி பழம் யூஸ் பண்ற டைலாக், இந்த மாதிரி விஷயங்களை வச்சு மட்டுமே தான் வினோத் அவர்கள் காமெடி பண்றாப்ல. பட் தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவரை யாரா லைட்டா தொட்டுட்டாலுமே ஆப்போசிட்ல இருக்க ஆளை வந்து எரிச்சிடுறாரு, ஓகேவா? டப்பு டப்புன்னு வார்த்தை விட்டு எரிச்சிடுறாரு. அந்த வகையில இந்த வாரம் ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுருக்காரு. கண்டிப்பா வினோத் அவர்களும் பாடி ஷேமிங் பண்ணிருக்காரு. ரெண்டு பேருமே கண்டிப்பா அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா நான் கேள்விப்பட்ட வார்த்தைக்கு திவாகருக்கு இன்னைக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோஸ்டா இல்ல மொத்தமா வீட்டை விட்டு வெளியே தூக்கி போட போறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரோஸ்டா தான் இருக்கும். ஏன்னா இந்த வாரம்லாம் தூக்குறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். மேபி அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த வாரம் தான் தூக்குவாங்க, ஓகேவா? பட் தூக்க பிளான் போட்டாங்க, அது வேற கதை. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள பேசுற விஷயங்கள் வந்து வெளியே நிறைய ப்ரெஷர் கொடுக்குது டீமுக்கு, ஓகேவா? ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பல சீசன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, ஓகேவா? இந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஏதாவது பேசிடுறது, அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வெளியே இருந்து பயங்கரமா ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ சேனல் வந்து என்ன பண்ணான்னு தெரியாம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் வெளியே தூக்கிடுவாங்க. அந்த வகையில தண்ணிப்பழம் இந்த வாரம் ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டுருக்காப்ல. முக்கியமா ரேசிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ணாரு. ஒரு மாதிரி கலரை வச்சு ஒரு மாதிரி பேசினாரு. அப்புறம் ஊர் பேரை வச்சு பேசினாரு. அப்புறம் அந்த திருப்பி அந்த ரேஞ்சு உள்ள வந்துச்சு, ரேஞ்சு ரேஞ்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் திருப்பி அந்த ஜா தி அதுவுமே வந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நீ நம்ம சொந்தக்காரர் தானே, நம்ம சொந்தத்துக்கு தானே வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. ஸோ இந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு இந்த வாரம் உருட்டி டீம் கையில கொண்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் பேரை பேசினது, இந்த கானா பத்தி பேசினது, ஹெச்எஸ் ஒரு டாபிக்கு, அண்ட் அந்த அது பேர் என்ன, அந்த ரேசிஸ்ட், அந்த கலர் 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 விஷயம், கருப்பா இருக்கான் கருவாய், அந்த டாபிக் இருந்துச்சுல. இதெல்லாம் வெளியே வந்து டீமுக்கு பயங்கரமான ப்ரெஷர் கொடுத்துருக்கு போல. அதனால டீம் வந்து வெளியே தூக்கே வாய்ப்பு இருக்கு, பயங்கரமான அடியை போட்டு உட்கார வைக்கும் வாய்ப்பு இருக்கு. பயங்கரமான அடினா பயங்கரமான அடியா இருக்கும், அது எல்லோ கார்டா கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பாருங்க. முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ அதே டிஷர்ட்ல உட்காந்துருக்க என்ன கதை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. மாச்சலா இருக்கு ப்ரோ, இப்ப போய் குளிச்சிடறேன், கவலைப்படாதீங்க. சரி, அடுத்த அடுத்த வீடியோ நம்ம வந்து டிஷர்ட்டை மாத்திட்டு வந்துடலாம். சரி ஓகே, நான் கண்டென்ட்டுக்குள்ள வரவா? ஸோ ஏன் தண்ணி பழத்தை இன்னைக்கு அடிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வார்த்தைகள் விடுறாரு ப்ரோ. இதுக்கு முன்னாடியே சேதனை வந்து ஒன்று சொல்லிட்டு போயிருப்பாங்க, வீட்டுக்குள்ள தகுதி தராதரம் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, இந்த தகுதி தராதரம்லாம் பார்த்து இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னா அந்த வீட்டோட வெளியே வந்துருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்ணன் தமிழ்ல தானே பேசக்கூடாது, நான் இங்கிலீஷ்ல சொல்றேன்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு நீ என் ரேஞ்சே கிடையாது, உன் ரேஞ்சுக்கு நான் இறங்கி வர மாட்டேன், நீலாம் என் ஒரு ஆளே கிடையாது, உன் ரேஞ்சு வேற என் ரேஞ்ச் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுருப்பாரு. அங்கேயுமே ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டார். கருவாயா, கரிச்சட்டி வாயா, வாயை பத்தியா நல்லா கரிச்சட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுருக்காரு. ஸோ இந்த டாபிக் எல்லாமே டீலக்ஸ் ரூம்குள்ள நடந்தது, ஓகேவா? காலங்காத்தால சும்மா ஜாலியாக ஒன்று ஆரம்பிச்சானோ ப்ரோ. யார் நம்ம கானா வினோத்தும் தண்ணி பழமும் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த ஃபன் பண்ற விஷயம் ஒரு எல்லையை கடந்து எல்லையை கடந்து தண்ணி பழம் உடனே கருவாயா கரிச்சட்டி வாயான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கலர் வச்சு பேச ஆரம்பிச்சாரு. பட் அந்த விஷயத்தை வினோத் அவர்கள் பெருசா கண்டுக்கல, அதை பாட்டு கடந்து விட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த இடத்துல தான் ரேஞ்ச் அப்படிங்கிற டாபிக்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல ராஜாங்கம் டாஸ்க்ல மாத்தி அந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் கலாய்க்கிறதா ப்ரோ. ரெண்டு ராஜாங்கம் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறதா அந்த டாஸ்கே, ஓகேவா? அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்கள் இங்க இருந்து தண்ணிப்பழம் போட்டிருக்க கெட்டப் வச்சு தான் கலாய்ச்சிட்டு இருந்தார். தண்ணிப்பழம் எப்படி ஒரு கெட்டப் போட்டிருக்காரோ அதை வச்சு தான் கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அந்த கெட்டப் வச்சு கலாய்க்கும் போது அவர் நிறைய வார்த்தைகளை விட்டுட்டார். தண்ணிப்பழத்தை பொறுத்த வரைக்கும் கருவாயா கரிச்சட்டி வாயான்னு சொல்ல வார்த்தை விட்டாரு. அப்ப யாரோ ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க, அங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னா, என்னென்ன கருப்பை பத்தி பேசுறீங்க, நம்ம மட்டும் என்ன நல்லா நான் தங்கம் தங்க கலர்லயே உட்காந்துருக்கோன்னு சொல்லிட்டு யாரோ கேட்பாங்க. அதுக்கு தண்ணிப்பழம் என்ன சொல்லுவார் தெரியுமா, நான் கூட மாநரம் அப்படி நான் கூட மாநரமா இருக்கேன், அவனை பார்த்தியா கரிசட்டி கறி நல்லா காக்கா கலர்ல இருக்கான்னு சொல்லிட்டு தேவையில்லாம வார்த்தை விட்டுருப்பாரு. இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், அவர் அவரை சூப்பர் ஸ்டாரை தான் நினைச்சிட்டு இருக்காரு. அவர் அவரை வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபேரன் ஒரு ஹேண்ட்ஸம் பாயா நினைச்சிட்டு இருக்காரு. அது ஓகே, அது அவருக்கான ஒரு கான்ஃபிடன்ஸை நம்ம வச்சுக்கலாம். பட் அந்த கான்ஃபிடன்ஸை வச்சு அடுத்த ஆள் அட்டாக் பண்ணக்கூடாதுல்ல. நீங்க உங்களுக்கு உங்களே நீங்க பெரிய ஹீரோ வச்சுக்கலாம், அதுக்குன்னு இன்னொரு ஆள் அப்படி அட்டாக் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அந்த இடத்துல இவர் ஒரு மிகப்பெரிய ரேசிஸ்ட் அப்படிங்கிற எனக்கு நல்லாவே தெரிய வந்துச்சு. ஏன்னா தான் மாநரம் ஆப்போசிட்ல இருக்கவன் கருப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஆப்போசிட்ல இருக்கவன் கருப்பேன், அதனால கருவாயன் கரிச்சட்டி வாயன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி திருப்பி கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல ஊர் பேரை சொல்லி பேசியிருப்பார். இந்த ராமாபுரம் ராயபுரம் நினைக்காம ராயபுரம், அந்த ராயபுரம் ஊர் பேரை சொல்லி தேவையில்லாம ராயபுரத்துல நீ காக்கா மேய்ச்சிட்டு இருந்தோம் தானே, காக்கா தானே பிடிச்சிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஊர் பேரை மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இது முதல் தடவை கிடையாது, ஊர் பேரை மென்ஷன் பண்றது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு டாஸ்க்ல அந்த தீப்பெட்டிலாம் சொல்லி விடுற ஒரு டாஸ்க் இருந்திருக்கும்ல, அதுல வினோத் அவர்கள் சூப்பரா டாஸ்க் ஆடிட்டு வந்திருப்பாரு. டாஸ்க் ஆடிட்டு வந்தோடனே விஜே பருவம் திவாகரும் நின்று பேசிட்டு இருப்பாங்க. அப்ப விஜே பரு வந்து வினோத்தை பாராட்டி தான் பேசிட்டு இருப்பாங்க, நல்லா ப்ளே பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தண்ணிப்பழம் அந்த இடத்துல உடனே என்ன பண்ணுவார் தெரியுமா, இவன் அந்த புளியந்தோப்புல உள்ளவன் தானே, அந்த புளியந்தோப்புல எல்லாமே வேலை வெட்டிக்கு போகாம வெட்டியா தான் கிடப்பானு, வெட்டியா கேரம் போர்டு ஆடிட்டு இருப்பானு. அது அதனால அவனுக்கு தெரியும், எனக்கெல்லாம் கேரம் போர்டு ஆட வராதுமா, நம்ம வந்து ஃபுல்லா பிஸி, நம்ம வந்து ஒர்க் மோட்ல போயிட்டு இருப்போமா, அதனால இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்குள்ள நான் போனது கிடையாது. அவன் வெட்டி ப புளியந்தோப்புல வெட்டியா கடந்து கேரம் போர்டு ஆடிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு தேவையில்லாம அங்கேயே ஒரு வார்த்தையை விட்டார். ஸோ ஊர் பேரை வந்து சும்மா சும்மா எடுத்துட்டு இருக்காரு, ஓகேவா? அவருக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு ப்ரோ, மதுரை நீ ராயபுரம், மதுரை நீ வந்து இப்போ அது பேர் என்ன புளியந்தோப்பு தானே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சிருக்காரு. எப்பவுமே அவருக்குள்ள அந்த ஒரு விஷயமும் இருக்கு, தான் வந்து ஒரு பெரிய ஆளு, மற்றவங்கெல்லாம் கீழே அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அது உண்மையாவே இந்த ரெண்டு ஊருக்காரங்க கூட அப்படி யோசிக்க மாட்டாங்க ப்ரோ, சத்தியமா அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஆனா இவர் இருக்காரு தெரியுமா, இவர் எந்த மூலையில கிடக்காருன்னு தெரியல, ஏதோ ஒரு மூலையில உட்காந்து மதுரை மதுரை மதுரைன்னு மதுரை பேர் எடுத்து மதுரையை கேவலப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கானா டாபிக், கானா டாபிக் ஆக்சுவலா முன்னாடியே வான் பண்ணி இருந்திருக்கணும். அதை ரொம்ப கடத்தினதே இந்த சேனல் தான் பார்த்துக்கோங்க, ஓகேவா? கானா டாபிக் என்னன்னா, ஒரு நாள் கானா வினோத்தும் திவாகரும் ஒரு மாதிரி சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல திவாகர் ட்ரிகர் ஆகி கானாவை பத்தி கிண்டல் பண்ணியிருப்பார். எச்ச சோரி ஏ எச்சசோர் எச்சசோர் தின்னா கானா வருமான்னு தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசியிருப்பார். அந்த கானாவை தப்பா பேசியிருப்பாரு. எச்சசோரை வலிக்கு தின்னா எச்சசோரை வலிக்கு நக்கனா கானா வரும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருப்பாரு. அந்த டைம்ல வெளியே பயங்கரமா கொந்தளிச்சாங்க. பயங்கரமா கொந்தளிச்சு இந்த கானா பாடகர் எல்லாருமே தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்பவுமே இந்த டாபிக் எடுத்து பேசாம சரின்னு சொல்லி ஃப்ரீயா விட்டாங்க. பட் இப்போ விடுற மாதிரி தெரியல போல. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, அப்ப தண்ணி பழம் டாபிக் தான் எல்லாமே அட்ரஸ் பண்றாங்களா, வினோத் இந்த இடத்துல வரலையானா? கண்டிப்பா வினோத் அவர்களும் வருவாப்ல. ஏன்னா எப்படி நேற்று வந்து வினோத் ஒன்று சொன்னார்ல, இந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போயிட்டு தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணிட்டு நீங்க இல்லைன்னா நான் இல்லை, உங்களை கலாய்க்க போய் தான் நான் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் அடி விழுந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் விழும். ஏன்னா திவாகருக்கு அடி விழுந்தா கண்டிப்பா கானா வினோத்துக்கு அடி விழும். ஏன்னா இவர் பேசும்போது அவரும் பேசியிருக்காரு, அவர் பேசும்போது இவரும் பேசியிருக்காரு. ஸோ ரெண்டு பேர் மேலே தப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு ரெண்டு பேரையும் அட்ரஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தூக்கிடுங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தூக்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன், இந்த கண்டென்ட்டை வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த கண்டென்ட் எப்படி பேச போறாங்க, எப்படி ஷூட்டிங்ல அந்த விஷயத்தை எடுப்பாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரத்தில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த கண்டென்ட்டை பேசுறதா சொல்லியிருக்காங்க, அது கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் மேபி எவிக்ட் ஆகவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன கதைன்னு தெரியல. மேபி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு, வெளியே இருந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ பொலிட்டிக்கல் ரீதியாவுமே ஏகப்பட்ட ப்ரெஷர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஷோ அழியிறதுக்கு முக்கியமான காரணம் இவரும் தான். ஓகேவா? யார் நம்ம தண்ணி பழமும் தான். ஏன்னா அவர் நடந்துக்கிற விஷயம் எல்லாமே தப்பாக தான் இருக்கு. முக்கியமாக பெண்கள்கிட்ட நடந்துக்கிற விஷயம், விடுற வார்த்தைகள், அவர் இப்போ அவர் பண்ணுற விஷயம் நிறைய தப்பாக தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தூக்கிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. தூக்கினா நல்லா இருக்கும், தூக்குறது தான் கரெக்டுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சீசன் செவன்ல பிரதீப் அவர்கள் எதுவுமே பண்ணல, சும்மா ஜாலியாக சுத்திட்டு இருந்தார். அந்த மனுஷனை தூக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தூக்குனீங்க ரெட் கார்டு கொடுத்து. ஆனா வீட்டுக்குள்ள கண்ணு முன்னாடியே ஒருத்தன் பொண்ணு முடிய பிடிச்சி மோந்து பார்க்கறான், உடம்பு பிடிச்சி மோந்து பார்க்கறான், இங்க ஆ உங்க கையை பிடிச்சி நசுக்கிட்டு ஆசைக்கு நசுக்கினேன்னு சொல்றான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை ஓப்பனா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்களா? ஸோ இதுதான் எனக்கான கொஸ்டினா இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மேபி எல்லோ கார்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. எல்லோ கார்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அப்படி எல்லோ கார்டும் கொடுக்கல, வெறுமனைக்கு வார்னிங் தான் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக வரப்போகிற நாட்களும் பண்ணுவாங்க. ஸோ பார்க்கலாம். ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வெளியே போனால் தான் யாரோ ஒருத்தர் விளங்குவாங்க, ஷோவும் விளங்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.